வணக்கம். சரியாக வெளிநாடு போகும் முன்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அதிர்ந்து போன அதிகாரிகள். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் Spain நாட்டிற்கு செல்வதற்கு முன்னதாக என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டிற்கு பல்வேறு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று இரவு Spain நாட்டிற்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார். அதன்படி நேற்று இரவு 8 மணி அளவில் சென்னை விமான நிலையத்திற்கு வருகை புரிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பயண நாட்கள் தவிர்த்து 8 நாட்கள் பயணமாக Spain நாட்டிற்கு செல்கிறேன் என்றும் பிப்ரவரி 7ஆம் தேதி காலை மீண்டும் சென்னை திரும்புகிறேன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார். மேலும் Spain நாட்டில் சென்று முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தியிருக்கிறேன் என்றும் Spain நாட்டைச் சேர்ந்த முன்னணி முதலீட்டாளர்கள், வணிக அமைப்புகள், தொழில் முனைவோர் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டார். அத்துடன் இந்த பயணத்தின் மூலமாக ஐரோப்பிய நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்து அந்த நாடுகளிலிருந்தும் முதலீடுகளை பெருமளவில் ஈர்க்க முடியும் என்று நம்புகிறேன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார். இந்த நிலையில் சுமார் 10 நாட்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள இருப்பதால் வெளிநாடு செல்லும் முன்பாகவே அதிரடியாக சில முக்கிய உத்தரவுகளை பிறப்பித்துவிட்டு சென்றிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதன்படி நேற்றைய தினம் திடீரென அதிரடியாக தமிழ்நாட்டில் IAS அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அந்த வகையில் மொத்தம் 12 IAS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். குறிப்பாக திருப்பத்தூர், திருவண்ணாமலை, சேலம், தென்காசி, செங்கல்பட்டு, வேலூர் ஆகிய 6 மாவட்டங்களுக்கு புதிய ஆட்சியர்களை நியமித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த அதிரடியான உத்தரவிற்கு 2 காரணங்கள் சொல்லப்படுகிறது. முதலில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு செல்வதால் நிர்வாக காரணங்களை காட்டி நிர்வாகத்தில் குளறுபடி ஏற்படக்கூடாது என்பதால் நீண்டகாலம் ஒரே இடத்தில் இருக்கும் ஆட்சியர்கள் மாற்றப்பட்டுள்ளனர். இரண்டாவதாக லோக்சபா தேர்தலுக்கு முன் நிர்வாகிகளை மாற்ற தேர்தல் ஆணையம் கேட்டுக்கொண்டது. நீண்டகாலம் ஒரே இடத்தில் இருக்கும் அதிகாரிகளை மாற்ற தேர்தல் ஆணையம் கேட்டுக்கொண்டது. அந்த வகையில்தான் இந்த முறை ஆட்சியர்கள் மாற்றப்பட்டுள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு செல்லும் முன்பாகவே இது போன்ற அதிரடியான ஆக்ஷன்களை மேற்கொண்டிருக்கிறார். மேலும் 10 நாட்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாட்டில் இருப்பதால் நிர்வாக ரீதியாக அமைச்சர் உதயநிதி அவர்கள் முடிவெடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் நாடாளுமன்ற தேர்தல் வேலை தொடர்பாக கட்சி ரீதியாக பல்வேறு குழுக்களையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரித்துள்ளார். இதனால் ஒரு பக்கம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் கட்சி தொடர்பான பணிகளும் சுணக்கமில்லாமல் நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமான முடிவுகளுக்கு மட்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அமைச்சர் உதயநிதி அவர்கள் தொடர்பு கொண்டு முடிவு கேட்பார் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது வெளிநாட்டில் இருக்கும் சமயத்திலேயே நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளது. இந்த தொகுதி பங்கீட்டில் கூட்டணி கட்சிகளோடு சுமூகமான முடிவு எடுக்கப்படாத பட்சத்தில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை தொடர்பு கொண்டு முடிவு கேட்பார் என்று கூறப்படுகிறது. வெளிநாடு செல்வதற்கு முன்பாகவே அனைத்து வேலைகளையும் சரியாக செய்துவிட்டு சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.